அன்பு நண்பர்களே, நாளை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டை நீங்களே சரி செஞ்சு அதுக்கான வழிமுறைகளை கற்றுக்குங்க. இது வெறும் பேசிக் டிப்ஸ் மட்டும் தான் கொடுக்கப்படும். 103 ருபீஸ் கொடுத்து நீங்கள் வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஃபீஸ் ஒரு பொருட்டே இல்லை. இதுக்கு தட்சணை வாங்கணுன்றக்காக அது போடுறோம். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணுன்றதான் எங்களோட குறிக்கோள். வாருங்கள் நண்பர்களே, நாளை நம்ம வகுப்பில் சந்திப்போம். இந்த நம்பருக்கு இதில் உள்ள மொபைல் நம்பர் 78459599586 நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. லாஸ்ட் டைம் நிறைய பேர் கால் பண்ணிவிட்டு அட்டன் பண்ண முடியல அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட். பிஃபோராகவே ஒரு 8:10 அப்படி இல்லை, 8:10க்கு 8:15க்குலாம் நீங்கள் லாகின் பண்ணிடுங்க. நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு லிங்க்கை ஷேர் பண்ணிடுவேன், பாஸ்வேர்டோட கொடுத்து. நீங்கள் 8:10க்குலாம் லாகின் ஆகிடலாம். லாகின் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ சவுண்டு வால்யூம் ரெண்டுத்தையும் செக் பண்ணிக்கோங்க. அன்மியூட் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் பேசி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மியூட் பண்ணிக்கோங்க. நம்ம மீட்டிங்கில் முடிச்ச அப்புறம் உங்கள் கேள்வியெல்லாம் கேட்குறப்ப நம்ம அன்மியூட் பண்ணிக்கலாம். ஏன்னா செக் பண்ணாமே லாஸ்ட் டைம் மீட்டிங் பேசணும் பேசணும் தனியாக எனக்கு லைனில் வரீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அன்மியூட் பண்ண தெரியல. அதனால வந்து அப்படியே ஹோல்ட் ஆகிட்டு மீட்டிங் நான் ஒரு 1 ஹவர்ன்றது 1.5 ஹவர் போச்சு. அதனால் தயவு செஞ்சு பிஃபோராகவே ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் லிங்க்கு பாஸ்வேர்டை உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். உங்கள் வாஸ்து Vetrivel Balaji.